வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சுகாதார அலுவலகத்தில் காலியாக உள்ள சுமார் இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த காலி பணியிடங்களுக்கு கல்வித் தகுதி பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, டிப்ளமோ தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் டிகிரி முடித்தவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு தேர்வு கிடையாது, எந்தவித கட்டணம் செலுத்த தேவையில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வித் தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தபால்லையோ அல்லது நேரிலோ விண்ணப்பித்தால் போதும். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், முன்னுரிமை யாருக்கெல்லாம் இருக்குது, யாருக்கெல்லாம் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, விலாசம் என்ன, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது போன்ற விவரங்களை நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன். அதாவது மாவட்ட நல சங்கம் மூலமாக மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது தேசிய நலவாழ்வு குழுமம் திட்டம், அதன் கீழே வந்து அரியலூர் மாவட்டத்தில் மாவட்ட சித்த மருத்துவ பிரிவு கீழ் வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரியலூர் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலகம், அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள சுமார் இருபத்தி ரெண்டு பணியிடங்களை நிரப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. என்னென்ன வேலைகள்னு பார்ப்போம். ஆயுஷ் மருத்துவர் வந்து சித்தாவில் வந்து ஒரு காலியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி வந்து குறைந்தபட்சம் பிஎஸ்எம்எஸ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் இப்போ பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாய். வயது வந்து ஐம்பத்தி ஒம்பது வயது வரைக்கும் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மருந்து வழங்குனர் சித்தா பிரிவில் நான்கு காலியிடங்கள் ஒதுக்கி ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு டிப்ளமோ வந்து ஃபார்மசியில் சித்தாவில் படிச்சிருக்கணும். Diploma in integrated pharmacy conducted by Tamil Nadu government, அந்த பிரிவில் நீங்கள் பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நாளொன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது ஐம்பத்தி ஒம்பது வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மருந்து வழங்குனர் ஹோமியோபதியில் ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கும் வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி ஹோமியோபதி படித்தவர்கள் அல்லது diploma integrated pharmacy conducted by Tamil Nadu government முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நாளொன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்படும். வயது வரம்பு ஐம்பத்தி ஒம்போதுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சிகிச்சை உதவியாளர். இந்த வேலைக்கு பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது தெராபேட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் மட்டும் விண்ணப்பிக்கலாம். ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா Integrated diploma in nursing therapy conducted Directorate of Indian Indian Medicine and Homeopathy Chennai. இதில் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய். இந்த வேலைக்கு வந்து ஐம்பத்தி ஒம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பல்நோக்கு பணியாளர், அதாவது எம்பிடபிள்யூ அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த வேலைக்கு நான்கு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, தமிழில் வந்து நல்லா வந்து எழுத படிக்க தெரிஞ்சவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நாளொன்றுக்கு முந்நூறு ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு வந்து முப்பத்தி ஏழு வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடியோமெட்ரிஷியன், காது கேளாமை தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டுக்கான தேசிய திட்டம். இந்த திட்டத்தில் ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எஸ்எஸ்சி ப்ளஸ் டூ பாஸ் பண்ணவங்க, சப்ஜெக்ட் வந்து physics, botany, chemistry and zoology pass பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். And complete one year certificate course வந்து ஆடியோமெட்ரிக் ஃப்ரம் ரெகன் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவ நிறுவனத்தில் வந்து ஆடியோமெட்ரிக் கோர்ஸ் வந்து முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் வந்து பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். முப்பத்தைந்து வயதுக்கு குறைவாக இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்த வேலை பார்த்திங்கன்னா பாதுகாவலர், ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எட்டாம் வகுப்பு பாஸ் பாஸ் பண்ணியிருந்தவங்க, அது போக தமிழில் நன்கு எழுத படிக்க தெரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்த வேலை பார்த்திங்கன்னா செவிலியர், ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து டிப்ளமோ அல்லது டிகிரி ஜெனரல் நர்சிங் அல்லது டிப்ளமோ அல்லது டிகிரி இன் சைக்காட்ரிக் நர்சிங் அங்கீகரிக்கப்பட்ட கவுன்சில், அதாவது நர்சிங் கவுன்சில் ஆஃப் இந்தியா அவங்க அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் படிச்சிருக்கணும். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய். நாற்பது வயது வரைக்கும் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கவுன்சிலர், சைக்காலஜிஸ்ட் அல்லது ஆலோசகர் உதவி உளவியலாளர். இந்த வேலைக்கு ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் எம்ஏ அல்லது எம்எஸ்சி இன் சைக்காலஜி அல்லது அப்ளைடு சைக்காலஜி அல்லது கிளினிக்கல் சைக்காலஜி அல்லது கவுன்சிலிங் சைக்காலஜி அல்லது ஐந்து வருட இன்டகிரேட்டட் எம்எஸ்சி ப்ரோக்ராம் வந்து கிளினிக்கல் சைக்காலஜி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பாஸ் பண்ணவங்க. அதுபோக Ability to speak Tamil and இங்கிலீஷில் வந்து எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் இந்த வேலைக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய். நாற்பது வயது வரைக்கும் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது சைக்காட்ரிக் சோசியல் ஒர்க்கர், அதாவது மனநல சமூக பணியாளர், ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எம்ஏ சோசியல் ஒர்க்கு, அதாவது மெடிக்கல் அல்லது சைக்காட்ரியில் படித்தவர்கள் அல்லது master of social work medical அல்லது சைக்கா சைக்காட்ரி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுபோக தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுத படிக்க பேச தெரிந்திருக்க வேண்டும். மாத சம்பளம் இந்த வேலைக்கு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் தரப்படும். வயது வரம்பு நாற்பது வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர், ஒரு காலியிடம் அறிவிச்சிருக்காங்க. டிரைவர் வேலைக்கு ஓட்டுநருக்கான ஹெவி லைசன்ஸ் மற்றும் மூணு வருடம் வந்து அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வயது முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். அடுத்தது இடைநிலை சுகாதார செவிலியர், மூன்று காலியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு பிஎஸ்சி நர்சிங் முடித்தவர்கள் அல்லது டிஜிஎன்எம் தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிற நிறுவனத்தில் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய். ஐம்பது வயது வரைக்கும் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது சுகாதார ஆய்வாளர் நிலை டூ கிரேட் டூ ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு மஸ்ட் have passed வந்து ப்ளஸ் டூ வித்து, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து பயாலஜி அல்லது பாட்டனி அண்ட் ஜுவாலஜி சப்ஜெக்ட் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது மஸ்ட் have Tamil லாங்குவேஜில் வந்து எஸ்எஸ்எல்சி லெவலில் தமிழில் படித்த மாதிரி படித்திருக்க வேண்டும். அடுத்தது டூ இயர்ஸ் வந்து மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் மேலு அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அல்லது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து ட்ரைனிங் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனம் அல்லது ட்ரஸ்ட்டு அல்லது பல்கலைக்கழகங்கள் அல்லது டீம்டு யூனிவர்சிட்டியில் including Gandhigram rural institute training course by the director of public health and preventive medicine முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினான்காயிரம் ரூபாய். வயது வரம்பு ஐம்பது வயது வரைக்கும் இருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது கணக்கு உதவியாளர் ஒரு காலியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. பிகாம் வந்து டேலியோட படித்தவர்கள், அது அது போக டைப்பிங் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ரெண்டுலையுமே வந்து ஹையர் முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினெட்டா பதினாறாயிரம் ரூபாய். முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து அரியலூர் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் ரெண்டுமே நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு அது கூட நீங்கள் இணைக்க வேண்டிய சான்றிதழ் பார்த்திங்கன்னா என்னென்ன பதவிகள் இருக்கோ அது அதுக்குண்டான கல்வி தகுதி, மதிப்பெண் சான்று, அதாவது mark sheet, tenth, twelfth, degree, அந்த மாதிரி என்ன வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் கூட சர்டிஃபிகேட் வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணி நீங்கள் இணைக்கணும். அடுத்தது ஜாதி சான்று, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்தது ஆதார் கார்டு.
நீங்கள் எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா, செயற் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், பல்துறை வளாகம், அரியலூர் மாவட்டம் எழுநூற்றி நாலு. இந்த வேலைக்கு நீங்கள் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்க வேண்டும். குறிப்பாக வந்து அதற்கு மேலே வந்து நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அது வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. மாவட்ட நலச்சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், அரியலூர் வந்து விண்ணப்ப படிவம் தான் இங்கே நீங்கள் போட்ட விட்டீங்க. இதுதான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அனுப்பணும். என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட, அதாவது ரெண்டு பதவி மூணு பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா தனித்தனியாக அப்ளை பண்ணணும். ஒரே அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து ரெண்டு வேளை மூணு வேளை நோட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் பெயர் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுதுங்க. தந்தை பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், மொபைல் நம்பர், பிறந்த தேதி வந்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியின்படி கணக்கு பண்ணி நீங்கள் போடணும். மதம் மற்றும் ஜாதி என்னன்னு குறிப்பிடுங்க. கல்வி தகுதிகள் குறிப்பிடுங்க. முன் முன் அனுபவம் இருந்தால் அது குறிப்பிடலாம். எந்த வட்டாரம், வட்டம், மாவட்டத்திலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. உங்களுடைய நிலையான முகவரி கொடுங்க. இன்னும் நீங்கள் சைன் பண்ணி நான் சொன்ன மேலே விலாசத்துக்கு வந்து முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே நேரிலோ அல்லது தபால் மூலமாக சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து வீடியோ பதிவிடப்படும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.